Sun Farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹெச்எப் மாடுங்க, கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா கன்று போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 நாள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழின்னு பார்த்துட்டிங்கன்னா அசைவு சுழி மட்டும் இருக்குதுங்க. அது ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. தற்போதைய பால் கறவை பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 8 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நல்லா கவனிச்சா 8 லிட்டர் கறவையை தாண்டி கறக்கறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. 6 பல் இளம் மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 நாள் பக்கம் ஆகுதுங்க. மாடு வந்து தண்ணி தீவனம் எடுத்துக்கிறதோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. குணத்துலையும் வந்து நல்ல ஒரு அருமையான மாடு. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து குணத்தில் வந்து அருமையான மாடுன்னு சொல்லி மாட்டுக்க தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் டவுன்லேயே VVV college அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 38,000 மட்டுமே சொல்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அதுலேயும் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளே கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலோட WhatsApp number வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.